நீங்க மைசூர், பெங்களூர், ஒசூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி சைட்ல எல்லாம் இருந்தீங்கன்னா பயங்கரமான காட்டுக்குள்ள மலை உச்சியில இருக்க இந்த ஒரு சிவன் கோவிலுக்கு ஒரு வாட்டியாவது போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க கூகுள் மேப்ல Male Madeshwara temple or MM ஹில்ஸ்னு search பண்ணீங்கன்னா எக்ஸாக்டான லொகேஷன் காட்டும். கோவிலுக்கு வர எல்லா பக்தர்களுக்குமே ஸ்டே பண்றதுக்கு பெரிய மண்டபம் கட்டி வச்சிருக்காங்க. பெட்டர் நீங்க வீட்ல இருந்து பாய் ஆர் பிளாங்கெட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீட்டா தூங்கலாம். Then next day morning neat and கிளீனா ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு சாமிக்கு பூஜை பொருட்கள் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா வாங்கிட்டு சாமியா பார்க்க போகலாம். பெட்டர் நீங்க மண்டே வந்தீங்கன்னா தேர் கூட பார்க்கலாம். ஸோ அதுக்கேத்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. லைன்ல நின்று ஒரு ஒன் ஹவர்க்குள்ளேயே மலை மாதேஸ்வரன் சாமியை பார்த்தாச்சு. முக்கியமா இந்த கோவில்ல பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னர்னு த்ரீ டைம்ஸுக்குமே சுவாமி பிரசாதம் போடுறாங்க. அண்ட் நிறைய மக்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மிஸ் பண்ணாம இந்த ஒரு கோவிலுக்கு ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணுங்க. Thank you.